அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. இன்று நவம்பர் 8, உலகத் தமிழர்களின் உரிமை குரல் அண்ணன் செந்தமிழன் சீமானின் பிறந்த நாள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு அரசியல் எத்தனையோ மாபெரும் தலைவர்களை இந்த அரசியல் களம் பார்த்திருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் போல தனித்துவம் கொண்ட அரசியல் தலைமையை முதல் முறையா இந்த தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்போதுதான் சந்திக்குது. 2009 இனப்படுகொலை நாட்கள்ல இந்த தமிழ்நாடு அடுத்த ஒரு தலைவனை தேடத் தொடங்கியது. அதுவரை இருந்த திராவிடத்தின் மயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டு அரசியல் பரப்பிற்கு ஒரு புதிய தலைமை தேவைப்பட்டது. முத்துக்குமார் மரண சாசனத்தில் நம்மிலிருந்து ஒரு தலைவர் வருவார் என்று அவன் சொன்னது போல மக்களிடமிருந்து ஒரு தலைவர் தோன்றினார். அதாவது மக்கள்கிட்ட என்ன கோபம் இருக்கிறதோ அதை மேடையில் அண்ணன் சீமான் பிரதிபலித்து பேச தொடங்கினார். அவர் வாழ்க்கையில அதற்கு முன்னதாக அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய மேடைகளில் அவர் பேசினாலும் ஒரு அமைப்பின் தலைவராக அவர் உருமாற்றம் அடைந்த போது அவருடைய பேச்சு ஆற்றல் என்பது இன்னொரு வடிவத்தை எட்டியது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை சீமான் வருகைக்கு முன்னால், சீமான் வருகைக்கு பின்னால்னு ரெண்டு வகையில பிரிக்கிறாங்க. அண்ணன் சீமான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் சூழல் மிகவும் வித்தியாசமானது. இங்க மேடைங்கிறது பந்தல் போட்டு அலங்கார பந்தல்கள் அமைத்து அதுல பேச்சாளர்கள் அவர்களே இவர்களே என்று பேசத் தொடங்குவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடங்கிய போதே அண்ணன் சீமான் சொன்னார், மேடையில சில அடிப்படை ஒழுங்குகளை கடைபிடிக்கணும், மிகச்சிறந்த கருத்துக்களை மட்டுமே பேசிவிட்டு பேச்சாளர்கள் கீழே இறங்கணும், அவர்களே இவர்களே நன்றி உரை சொல்றேன், தலைமை உரை பேசுறேன்லாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்று மேடை ஒழுங்கிலேயே 1008 மாற்றங்களை அண்ணன் சீமான் செய்தார். அவருக்கு பிறகுதான் இந்த திறந்தவெளி மேடைகள் என்பது உருவாக தொடங்கின. அதோட மட்டும் இல்லாம தூய தமிழ்ல பேசுறது, ஒரு காலத்துல தூய தமிழ்ல பேசுறது என்பது அறியாமையின் வெளிப்பாடாக இருந்தது. அண்ணன் சீமான் அரசியல் வருகைக்கு பின்னால் தான் தூய தமிழில் பேசுவது என்பது அறிவின் ஆற்றலாக, அது தனித்துவமாக தெரிய தொடங்கியது. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு தாய் தமிழ்ல பேர் வைப்பது, இன்னொன்னு தேசிய தலைவர் மேதகு படத்தை வீட்டில் வைத்திருந்தாலோ அல்லது சட்டப்பையில் வைத்திருந்தாலோ எங்கே தங்கள் மீது வழக்கு பாய்ந்து விடுமோ என்ற அச்சம். அண்ணன் சீமான் அரசியல் வருகைக்கு பின்னால் தான் தேசிய தலைவர் மேதகு படம் என்பது தமிழ்நாட்டின் ஒரு பண்பாட்டு திரு உருவாக மாறியது. அந்த பண்பாட்டு திரு உருவாக மாற்றியதற்கு அண்ணன் சீமான் கொடுத்த விலைகள் கொஞ்ச நஞ்சமல்ல, எக்கச்சக்க வழக்குகள், 1008 தடைகள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, மதுரையில் 2009 ஜூன் ஜூலை மாதத்தில் நடைபெற்ற அறுத்தறிவோம் வாரீர்னு ஒரு கூட்டங்க, பேரணி மற்றும் பொதுக்கூட்டம். இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் தூக்கி செல்வதற்காக தலைவரோட திருவுரு இருக்கின்ற பதாகை எடுத்து செல்லலாம் என்று எல்லோரும் கருத்து தெரிவித்தார்கள். அப்ப சில பேர் ஏந்திரிச்சு, அப்படி படங்களை எடுத்து சென்றால் காவல்துறையினர் வழக்கு போடுவார்கள், பேரணியை ரத்து செய்வார்கள், கூட்டத்தை நடத்த விடாம செய்வாங்க என்று பல பேரும் பலவிதமான கருத்துக்களை சொன்னாங்க. சட்ட சிக்கல் ஏற்படும் வாய்ப்பும் இருப்பதா எல்லாம் தெரிவித்தாங்க. அப்ப அண்ணன் சீமான் சொன்னார், கையில ஏந்திட்டு போனாதானே வந்து தடை செய்வாங்க, நாம தலைவர் படத்தை, தலைவரின் திருவுருவை நாம் அணிகின்ற பனியன்ல, அந்த டிஷர்ட்ல பொறித்து கொண்டு நாம் ஊர்வலம் போவோம் என்று அண்ணன் சீமான் தான் அந்த கூட்டத்தில் தன் கருத்தை சொன்னார். அப்போ ஒருத்தர் ஏந்திரிச்சு கேட்டாரு, தலைவர் படத்தை பொறித்த அந்த டிஷர்ட்டை வந்து கழட்ட சொன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டார். அப்படி கேட்ட அண்ணன் சொன்னாரு, தலைவர் இல்லாத இந்த தேசிய இனம் எப்படி இப்படி உரிமையற்று கிடக்கிறதோ அதே போல தலைவரை நீக்கிய நமது உடல்ங்கிறது அப்படியே போவோம், வெற்று உடம்போட நம்ம வீதியில நடந்து போவோம் என்று அண்ணன் சீமான் உணர்வு பொங்க தெரிவித்தார். ஆனால் அண்ணன் சீமான் அந்த பேரணியில தலைவர் படம் அணிந்து கொண்டு அந்த பேரணியில நடந்து வந்த போது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் என்பது கொஞ்ச நஞ்சம் இல்லை. அதற்கு பிறகு தலைவரின் திருவுரு என்பது இங்கே ஒரு பொது பண்பாட்டு சின்னமாகவே மாறிவிட்டது. இன்னைக்கு கோவில் திருவிழால, குடும்ப விழாக்கள்ல எல்லா இடத்துலையும் தலைவரோட படம் பதாகையில இடம்பெறுதுன்னா அதற்கு முழுமையான காரணம் அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமானோட பேச்சு வந்து இலக்கிய தரமானதுன்னு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் வந்து அவரோட பேச்சு என்பது ஆகச்சிறந்த தரவுகளோட எளிய மொழியில வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஒரு மேடை பேச்சாளரா அந்த மேடைக்கு போகும்போது அண்ணன் சீமானை உற்று கவனித்து பார்த்தா ஒரு விஷயம் தெரியும். தான் என்ன பேச போகிறோம் என்பதை தன் மனதிற்குள் ஒவ்வொரு கருத்தாக மாற்றி மாற்றி அடுக்கி வைத்திருப்பார். மேடையில் போனோடனே அவர் வேறொரு மனிதனாக மாறி அந்த கருத்துக்களை ஒவ்வொன்றையும் எளிய மக்களின் கவனத்தை கவருவது போல மிக அழகாக உணர்ச்சி பூர்வமாக அண்ணன் சீமான் பேசுவார். அது எத்தனை மணி நேர கூட்டமாக இருந்தாலும் சரிதான், கையில சிறிய குறிப்பு கூட வைத்துக் கொள்ளாமல் மிகச்சிறந்த கவிதைகளை, பாடல்களை ஒவ்வொரு முறையும் அவர் மேடையில தவறாம பிழை இல்லாம அவர் பேசுறதுங்கிறது அவருக்கே தனித்துவமான ஒரு கலையாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட பேச்சு முறையை பார்த்தீங்கன்னா உணர்ச்சி மிகுந்த அந்த பேச்சு முறையில ஆங்காங்கே ஆழமான கருத்துக்கள் இருக்கும். இந்த ஆழமான கருத்துக்கள் எல்லாமே அழகு தமிழில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த பேச்சு தமிழை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் நம் மனசுல இருக்கிற கோபத்தை மேடையில பேசுறானே, ஆமா இவர் பேசுறது நியாயம் தானேன்னு கேட்கிறவங்க கண்டிப்பா நினைப்பாங்க. நான் முத முதலா அண்ணன் சீமான் பேச்சை கேட்டது திருத்துறைப்பூண்டில நடைபெற்ற கலை இலக்கிய இரவுல தான் நான் முத முதலா அவருடைய பேச்சை கேட்டேன். அந்த கலை இலக்கிய இரவுல அண்ணன் சீமான் பேசிய அந்த பேச்சுங்கிறது மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக மாறியது. ஏனென்றால் கடுமையாக இந்து மதத்தை பற்றியும் கடவுள்களை பற்றியும் அவர் தீவிரமாக எதிர்த்து கொண்டிருந்த காலம். பெரியாரியவாதியாக, அம்பேத்கரியவாதியாக, மார்க்சியவாதியாக அவர் மேடைகளிலே முழங்கிக் கொண்டிருந்த அந்த காலத்துல அவருடைய பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்புகள் நிலவி கொண்டிருந்தது. அந்த பேச்சு என்பது இன்னைக்கு எனக்கு நினைவில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆவேசமான பேச்சு. அதே போல திரைப்பட இயக்குநர்கள் சார்பில் ராமேஸ்வரத்தில் 2008ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற அந்த பேச்சு, அந்த பேச்சுக்காக தான் அவர் கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு பல்வேறு கூட்டங்களை பேசின அடிப்படையில் அவர் மீது பல்வேறு வழக்குகள் பாய்ச்சப்பட்டன. தமிழ்நாட்டிலேயே பேச்சுக்காக, அவருடைய மொழிக்காக கைது செய்யப்பட்ட மிகச்சிலரில் அண்ணன் சீமானும் ஒருவர். அது மட்டும் இல்லாம அந்த பேச்சு மொழி இருக்கு பாருங்க, அது ஆவேசமானது மட்டுமல்ல, சத்தியமானது என்று கேட்பவரை நம்ப வைக்கிற அளவுக்கு அது ரொம்ப ஆழமா நம்ம மனசுல போய் சேருங்க. இன்னைக்கும் யூடியூப் வலையொலி உலகத்துல அந்த ஷார்ட்ஸா இருக்கட்டும், யூடியூப் காணொலியா இருக்கட்டும், அண்ணன் சீமான் பேச்சுன்னு வந்தா லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்ப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய பேச்சில் இருக்கிற அந்த சத்திய ஆவேசம் தாங்க. அண்ணன் சீமான் ஒரு கட்சி தலைவரா கட்சிக்குள்ள நிகழ்த்திய மாற்றங்கள் ஏராளங்க. கட்சி நடவடிக்கைகளில் அவர் பல்வேறு புதுமைகளை புகுத்தினார். இப்போ கூட கட்சி நடவடிக்கைகளில், கட்சி நிர்வாகத்தில் பாதிக்கு பாதி இடம் பெண்களுக்கு என்று ஒரு விதியை கொண்டு வந்து கட்சி நிர்வாகத்தில் பெண்களின் உரிமையை அவர் நிலைநாட்டியிருக்கிறார். அதே போல ஒதுக்கப்பட்ட சமூகங்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காக கட்சி பொறுப்புகளில் இதுவரை அரசியல் அதிகாரத்திற்கு வராத சமூகத்திலிருந்து ஆட்களை கண்டிப்பாக நீங்க பொறுப்பாளர்களாக அமர்த்தணும்னு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார். அதே போல தேர்தல் அரசியல்ல நீங்க கவனிச்சீங்கன்னா இந்தியாவிலேயே 50 விழுக்காடு எந்த கட்சியோடையும் கூட்டணி வச்சுக்கொள்ளாம ஒரு கட்சி தேர்தலை போட்டியிடுது. அதுல 50 விழுக்காடு 117 இடம் ஆண்களுக்கு, 117 இடம் பெண்களுக்குன்னு சரிபாதி இடங்களை கொடுத்து பெண்ணுரிமையை நிலைநாட்டிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். அவர் வெறும் பேச்சுக்கு மட்டும் சொல்றது இல்லைங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் ரொம்ப தீவிரமா இருப்பார். இப்ப தேர்தல் அரசியல்னு வச்சுங்களேன், ஒரு வேட்பாளர்னா அவர் குற்ற பின்னணி இல்லாதவராக இருக்கணும், கல்வி திறமை கொண்டவராக இருக்கணும், அவர் இதுவரை வாய்ப்பளிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது, அவர் ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவராக இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் பொது தொகுதியில் ஆதித்தமிழருக்கு இடம் கொடுத்தது, திருநங்கையை முத முதலாக தேர்தல் களத்துக்கு கொண்டு வந்தது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தது என்று பல்வேறு விதமான அரசியல்ல, தேர்தல் அரசியல்ல பல்வேறு விதமான புரட்சிகளை நிகழ்த்தி காட்டியவர் அண்ணன் சீமான். வர இருக்கின்ற இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட தட்டி பார்த்து வேட்பாளரை தேர்வு செஞ்சிருக்கிறாரு. கற்றறிந்த சான்றோர்கள், இளைஞர்கள், கட்சியில இருக்கிற முக்கியமான இளைஞர்கள் எல்லோருக்கும் இந்த முறை வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ள இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தேர்தலாக விளங்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பா வெற்றியை எப்படி அடையணுங்கிறதுல அண்ணன் சீமான் வெறி கொண்டு இருக்கிறாருங்க. அவருடைய வியூகங்களின் அடிப்படையில் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நடந்து கொள்கின்ற விதம் இருக்கு பாருங்க, அது இதுவரை நாம் தமிழர் கட்சி இருந்த வேகத்தை விட பன்மடங்கு வேகத்தோட இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனது சாதனைகளை தொடங்குங்கிறது என்னோட கணிப்பு. தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள்லேயே அதிகம் புத்தகம் படிக்கின்ற ஒரு தலைவராக அண்ணன் சீமான் தான் இருக்கிறாருங்க. பெரிய நூலகம் வச்சிருக்கிறாரு. நான் எப்போதும் அவர் வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் அந்த நூலகத்தில் பார்ப்பேன். அதுவரை நான் பார்த்திராத நூல்கள் அந்த நூலகத்தில் இடம்பெற்றிருப்பதை நான் பார்த்திருப்பேன். நள்ளிரவு நேரங்களில் விடிய விடிய படிப்பதும் அந்த புத்தகங்களிலிருந்து குறிப்புகளை எடுப்பதும், வெறும் புத்தகத்தை படிச்சுட்டு வச்சிட மாட்டார், புத்தகங்களிலிருந்து குறிப்புகளை எடுத்து நோட்டில் எழுதி வச்சுப்பார். அப்படி அவர் குறிப்பு நோட்டுகள் என்று வீட்டில் அடுக்கி வச்சிருக்கிறத பார்த்தா அதுவே தனி புத்தக செல்ஃபு மாரி அதுவும் பெரிய அடுக்குதாங்க. அந்த நான் கூட ஒருத்தர சொன்னேன், இந்த நோட்டுகளை எல்லாம் ஒரு நாள் களவாடிட்டு போயிடணும். ஏனென்றால் அவ்வளவு அறிவு பொக்கிஷமாக அழகு தமிழில் அழகழகான எழுத்துல அந்த குறிப்புகளை எடுத்து வைப்பார். புத்தகங்களிலிருந்து இடம்பெறுகிற கருத்துக்களை அழகா அப்படியே எடுத்து எழுதி வைத்து அதை படித்து ஆழமாக கற்றுணர்ந்து மேடையில் வெளிப்படுத்துகிற திறமை அண்ணன் சீமானுக்கு உண்டுங்க. இன்னொன்று, அண்ணன் சீமான் படித்ததை அவர் மனப்பாடம் எப்படி செய்கிறார்னா, அவர் வந்து ஒரு முறை படித்தாலும் அதை நினைவு வைத்துக் கொள்ளும் பேராற்றல் அவருக்கு இருக்கு. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பேசுகிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட பல தரவுகளை, கோப்பில் இருக்கிற தரவுகளை பார்த்து படிக்கும் போது கூட பல்வேறு பிழைகளோடு தான் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கட்சி தலைவர்களும் பிழைகளோடு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் 3 மணி நேரம் பேசினாலும் சரிதான், 2 மணி நேரம் பேசினாலும் சரிதான், தரவுகளோடு பேசுவார். அதற்கு அவர் தன்னை தயாரித்துக் கொள்கின்ற ஒரு மனிதராக அந்த வாசிப்பு திறமை அவரை அப்படி ஆக்கியிருக்குங்க. அதற்கு அவர் படிக்கின்ற புத்தகங்கள் இருக்கு பாருங்க, மிக மிக முக்கியமான புத்தகங்களை தேடி கண்டெடுத்து படித்து அதை அப்படியே தட்டி மேடையில் கொண்டு வந்துடுவாருங்க. அந்த திறமை அவருக்கு இருக்குங்க. தமிழ்நாட்டு அரசியல் பரப்புல எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் சூழலியல் பற்றி பேசுறதுக்கு, மொழியை பற்றி பேசுறதுக்கு, அழிந்து கொண்டிருக்கும் அழிவின் விளிம்பில் இருக்கின்ற நமது தாய்மொழியை எப்படி மீட்பது என்று யோசிப்பதற்கு, கனவு கண்டு ஒரு கனவு சமூகத்தை படைப்பதற்கு, அதை உருவாக்குவதற்கான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு, எளிய மக்களின் போராட்டங்களை போய் பங்கெடுத்து நிற்பதற்கு, நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் சரிதான் அதை தட்டி கேட்பதற்கு ஒரு தகுதியான தலைவன் வேண்டுமென்றால் அது அண்ணன் சீமான் மட்டும்தான். இன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும் இல்லை என்றால் பல எளிய மக்களின் போராட்டங்கள் பொதுவெளிக்கு வந்திருக்கவே வந்திருக்காதுங்க. இன்னைக்கு எந்த போராட்டமாக இருந்தாலும் சரிதான், முதல் அழைப்பாளராக அண்ணன் சீமான் அழைக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமே அந்த போராட்டத்தின் நோக்கத்தை பொதுவெளிக்கு, பொது சமூகத்திற்கு அண்ணன் சீமான் எடுத்துட்டு போயிடுவாரு என்கின்ற மகத்தான நம்பிக்கை தான். அதோட மட்டும் இல்லாம எளிய மக்களின் தேவை என்ன இருக்கு, அவங்களோட பிரச்சனை என்ன, அவர்கள் எதனால் பாதிக்கப்படுறாங்க, இங்க இருக்கிற சூழலியல் அம்சங்கள் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் ஆய்வு செய்து தரவுகளை சேகரித்து அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து போராட்டத்தின் வடிவத்தை மேலும் தீவிரப்படுத்தி கொண்ட நோக்கத்தில் வெற்றி பெறுகின்ற ஆளுமையாக அண்ணன் சீமான் இருக்கிறார். அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் அவர் மனதில் கொண்டிருக்கின்ற ஆன்ம பற்றுறுதி. அந்த பற்றுறுதியை அவர் பெரிதும் நம்புகிற அவரது அண்ணனாக அவர் நம்புகிற, அவர் கடவுளாக வழிபடுகிற அவருடைய அண்ணனாக இருக்கின்ற தமிழ் தேசிய தலைவர் மேதகு அவர்கிட்ட தான் அவர் இந்த ஆன்ம பற்றுறுதியை இரவல் வாங்கியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவன் இந்த சமூகத்திற்கு தேவையாக இருக்கிறார் மட்டுமல்ல, அவசியமான ஒருவராக அவர் இருக்கிறார். இன்னைக்கு நீங்க பாருங்க, ஒரு கட்சி தலைமை ஒரு பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வரும்போது அவர் காரை பார்த்தோன்னே பிள்ளையை தூக்கிக்கிட்டு பின்னாடி ஓடுற ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். ஒரு ரசிக மனப்பான்மையில் ஒரு தற்குறி கூட்டம் உருவாகி தமிழ்நாட்டு அரசியலையே கேலி கூத்தாக மாற்றுகின்ற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று எங்களுக்கு மாநில நிர்வாக குழு கூட்டம் நடந்துச்சுங்க. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசிய போது ஒரு வகுப்பறை போல அங்கே உட்கார்ந்திருந்த நூற்றுக்கணக்கான பேரும் அமைதியாக அவருடைய பேச்சை கேட்டோம். ஒரு பேராசிரியர் போல தேர்ந்த தரவுகளோடு அந்த பேச்சை அவர் வடிவமைத்துக் கொண்டிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தை கேட்டு வர்றவங்க எல்லாருக்கும் தன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை, அந்த மாறாத உறுதியை அவர் வந்து அவங்களுக்கு கடத்தியிருந்தார். அதுதான் அண்ணன் சீமானின் மாபெரும் பலமா நான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் போன்ற தலைவர்கள் எப்போதாவது தான் தோன்றுவாங்கங்க. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான தலைவராக தோன்றி 1.1லேருந்து இன்னைக்கு 8% வாக்குகளை கொண்ட நாம் தமிழர் கட்சியை படிப்படியா வளர்த்து தன் தம்பி தங்கைகளை தனக்கு நிகரான மனிதர்களாக, அறிவுடையவர்களாக மாற்றுவதில் தேர்ந்த வல்லமை கொண்டவராக இருக்கின்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்தநாள். அண்ணன் சீமானுக்கும் எனக்கும் உள்ள தனிப்பட்ட உறவு என்பது அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுங்க. எங்க அம்மாவுக்கு என் மீது எவ்வளவு அக்கறை இருக்குமோ அதே போன்ற அக்கறை என் மீது அண்ணன் சீமான் காட்டுவாருங்க. நான் மேடையில் ஏறுறப்போ கொஞ்சம் தடுமாறி விட போனாலும் அவர்கிட்டேருந்து ஒரு சின்ன ஒரு கனைப்பு சத்தம் கேட்கும், உறுதியாரு அப்படிம்பாரு. நேற்று அந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் கையை இறுக்க பிடிச்சிக்கிட்டு என் கூட அப்படியே கையை கோர்த்து நிற்பார். ஒவ்வொரு முறை நான் மனம் துவளும் போதெல்லாம் நான் எடுத்து பேசுகின்ற முதல் ஆள் வந்து எங்கள் அண்ணன்ட்ட தான். அண்ணன்ட்ட பேசினா அடுத்த நொடியே நம் உடல் முழுக்க மின்சாரம் பாய்வது போல நம்பிக்கை பாயுங்க. நம்பிக்கை கொண்ட ஒரு மாபெரும் மனிதனாக, ஆளுமையாக அண்ணன் சீமான் திகழ்கிறார். அவரை நேசிக்கின்ற என்னை போன்ற லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு அவர் முன் உதாரணமாக அண்ணன் சீமான் திகழ்கிறார். இன்னைக்கு உலக தமிழர்களுக்கு ஏதானும் பிரச்சனைனா உரிமை குரல் கொடுத்திட இருக்கின்ற ஒரே ஒரு தலைவனாக அண்ணன் சீமான் இருக்கிறார். தமிழ் தேசிய இனத்தின் ஆளுமையாக, இந்த இனத்திற்கு கிடைத்த வரமாக திகழ்கின்ற எண்ணுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.